Sir, please come up. Police officer வராரு.
We have one more important announcement from the police officer.
අපේ රාජකාරියට ආපු සියලුම නිලධාරීන්
நேற்றைய தினம் பாடகர் ஹரிஹரன் அவர்களின் இசை நிகழ்ச்சி இலங்கையிலுள்ள யாழ்ப்பாணத்தில் வைத்து நடைபெற்றது. அந்த இசை நிகழ்ச்சி கடைசியில் கலவரத்தில் தான் முடிந்துள்ளது. இதன் காரணமாக அந்நிகழ்ச்சியை பாதியிலேயே நிறுத்தியுள்ளனர். அந்நேரம் அங்கு வந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் சிங்கள மொழியில் பேசியுள்ளார். அங்கிருந்தவர்கள் போலீசாரிடம் சிங்களத்தில் பேசாதீர்கள், தமிழில் பேசுங்கள் என்று போலீசாரை அங்குள்ள மக்கள் வெளுத்து வாங்கியுள்ளனர். இலங்கையில் உள்ள தமிழின மக்களை சிங்கள அதிகாரிகள் கொஞ்சினர். அதன் காரணமாகத்தான் மக்கள் சிங்களத்தினரை வெறுக்கின்றனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த அதிகாரி மேடையில் ஏறி சிங்களத்தில் பேசியவுடன் கோபமடைந்த மக்கள் சிங்களத்தில் பேசாதீர்கள், தமிழில் பேசுங்கள் என்றும் அதிகாரிகளை சிங்களம் தெரியாது போடா என்றும் தமிழர்களடா என்றும் வெளுத்து வாங்கியுள்ளனர். தமிழர் கலாச்சாரத்தை சீரழிக்கும் நோக்கோடு நடைபெறும் நிகழ்வுகள் இடைநிறுத்தப்பட்டது என்றும் யாழ் மக்களின் காலில் நடன இயக்குனர் கலா விழுந்தார் என்றும் இந்த அவமானம் கலா அக்காவுக்கு தேவையா என்றும் கருத்து பதிவிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.